ஒரு வழியா தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஐயா எடப்பாடியாரு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த கூட்டத்தை நான் கூட்டுறேன்டா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணது மட்டும் இல்லாம முரட்டுத்தனமா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. எல்லாரும் வந்து சேருங்க, நான் பேசணும், நம்மெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் அழைப்பும் கொடுத்துட்டார். ஐயா என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாரோ அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்ட்லேருந்து ஆளாளுக்கு இறங்கி என்னென்ன பண்ணணும்னு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்படியெல்லாம் அதில் ஏழரைய கூட்டலாம், அதுக்கான வேலையை இறங்கி தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஐயா,
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இதை நம்ம நடக்க விடக்கூடாது, நீங்கள் எங்களை பிளான் பண்ணுறீங்களா, இருக்கடா நான் பிளான் பண்ணுறேன்னு சொல்லி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடக்க வேண்டிய அந்த கூட்டத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் அடுத்த தேதி எப்போன்னு சொல்லாமல் அதை அப்படியே தள்ளி ஓரமாக வச்சுட்டார். அதுக்கு பதிலாக ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நான் ஒரு கூட்டத்தை கூட்டுறேன், அந்த கூட்டத்துக்கு அத்தனை பேர் வந்து சேருங்க, இப்போ என்ன செய்வீங்க இப்போ என்ன செய்வீங்கன்ற மாதிரி ஐயா அடுத்து பதினாறு ஒட்டு மொத்தமாக செயல் அந்த இது செயற்குழு கூட்டத்தை ஐயா கூட்டிட்டார். ஆனால் அங்கே இருக்கிறவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் செயற்குழுவை கூட்டினாலும் சரி பொதுக்குழுவை கூட்டினாலும் சரி எந்த குழுவை கூட்டினாலும் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ இன்னைக்கு அதை பேசியே ஆகும். இத்தனை நாளாக ஐயா எந்த ஒரு விஷயம் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்னு விளக்கேற்றிக்கிட்டு இருந்தாரோ அந்த விளக்கை ஒட்டு மொத்தமாக அணைக்கிறதுக்காகத்தான் கூட்டத்துக்கு கூட போராகலாம். ஸ்ட்ரிக்டாக வேற சொல்லியிருக்காரு இதை பண்ணாதீங்கன்னு. நீ என்ன ஸ்ட்ரிக்டாக பண்ணாலும் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொன்னாலும் நாங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சே தீர்வோம் அப்படின்னு ஒரு குரூப்பு கூட்டத்துக்கு போகுதான். பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்து அடே கோப்பு. ஐயா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படின்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் குஷி ஆயிட்டாங்க. எப்பா இதாப்பா நமக்கு கிடச்சிருக்க நல்ல சான்ஸு. மனசில் உள்ளதெல்லாம் கொட்டி தீர்த்துன்னு சில பேரும், மனசில் உள்ளதையெல்லாம் திட்டி தீர்த்துன்னு சில பேரும் ரெடி ஆயிட்டாங்க. மும்முரமாக பயங்கரமாக வேலையை பார்த்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நாம் இந்த இடத்துல கூட்டத்தை கூட்டுறது நமக்கு நல்லதில்லை அப்படின்னு ஐயா மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவுளி கத்தி இருக்கு. ஏன்னா இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னா அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் கூப்பிடணும். அதாவது இப்போ நல்லா இதில் இருக்காங்க இல்லைங்களா, பவராக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் பவர் கம்மியாக ரொம்ப ட்ரை ஆகி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும், அதாவது பாதிக்கப்பட்டவங்களும் வருவாங்க, பயனடைஞ்சவங்களும் வருவாங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லணும். அந்த கூட்டம் சுமூகமாக போகுமா அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டம்.
ரெண்டாவது, இந்த இடத்துல, அதாவது எந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்குது. இப்போ நல்லா இருந்த இடத்துலையும் கூட பயங்கரமாக வீக்காகி கிடக்குன்னு வைங்களேன். ஆனால் ரொம்ப வீக்கான இடத்துலேருந்து சில பல விஷயங்கள் வெளியில் வரும். இது ஐயாவை காதுக்கு போயிருக்கு. அதனால் கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே சில பேர்கிட்ட கூப்பிட்டு ஐயா சொல்லிட்டார், ஐயா எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடு, நாம் கூட்டத்தை நடத்துகிறோம், ஆட்டையை கலைக்கிறதுக்காக வரல, நம்ம அத்தனை பேரும் எப்படி ஒத்துமையாக இருக்கும்னு பார்க்கறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டுறது. எனக்கு எதிராக எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக இந்த கூட்டத்தை நான் கூட்டலை. அதனால அந்த கூட்டத்துக்கு வர்றவங்க இவங்களை சேருங்க, அவங்கள சேருங்க, அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு யாரு பேரையும் எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்துட்டா ஏடா கூடமாகி போயிடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீக்காக இருக்கோன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், வீக்காக இருந்தாலும் எல்லாரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்கப்பா, வெளியில் எதுவும் ஓட்டையெல்லாம் இல்லை, நல்லா ஒத்துமையாக தான் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு நினப்பை நான் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இந்த உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஆகி வெளியில் போயிட்டு எவனாச்சும் வார்த்தையை விட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக நமக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆகி போயிடும். அதனால இதை பேசாமல் இருக்க சொல்லுங்க அப்படின்னு தெரிஞ்சவங்கள்ட்ட ஐயா சொல்லி அமுச்சிருக்கதா, ஓரலாக அன்அஃபிஷியலாக சொல்லி அமுச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள உள்ள ஒரு வருத்தம்னு இருக்கும்ல, அப்போ நாங்கள் தெரிஞ்சேதான் எல்லாத்தையும் நாங்கள் பேசாமல் இருக்கணும், அதான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் தோக்கணுமா அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு நினப்பு அத்தனை பேருக்குள்ள. இதெல்லாம் முடியாது, நாங்கள் இதையெல்லாம் கேட்கத்தான் செய்வோம் அப்படின்னு அந்த சைட்லேருந்து வந்ததாகவும் தகவல். அதனால் ஐயா என்ன பண்ணிட்டாரு, இதை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த பக்கம். அதே நேரத்தில் ஒரு கட்சி அப்படின்னா வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு செயற்குழுவும் ஒரு பொதுக்குழுவும் கூட்டணுன்றது தேர்தல் ஆணையம் ரூல்ஸில் இருக்கான். குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அதை பண்ணணுமா. அப்படி பண்ணலை அப்படின்னா அது ஏகப்பட்ட சிக்கலில் போய் முடியுமா. என்ன சிக்கல்னா, இவங்க ஒரு கட்சியான்றதே எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியலை, உள்ளுக்குள்ள ஆள் ஆளுக்கு பிரிஞ்சிருக்கு, இது ஒன்று சேர்ந்த ஒரு கட்சி கிடையாது, இல்லை இந்த கட்சி ஒன்றா கிடையாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அவங்க பதில் சொல்லுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். ரெண்டாவது, இல்லை இல்லை நாங்கள்லாம் ஒத்துமையாக தான் இருக்கோம், இது ஐயா எடப்பாடிக்கு பெரிய சிக்கலை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் ரெட்டையில சொட்டலை ஆகிடும். அதாவது அதை வந்து உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக பிளாக் பண்ணி வைக்கிற அளவுக்கு கூட அது போகலாம், அதுக்காகவும் இதை கூட்டியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வெளியிலேருந்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அது தெரியும். உள்ளே உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் உட்காந்துருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது அங்கே ஜிக்ஸாக் மாதிரி இருக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று, யார் எந்த மூலையில் இருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனால் அவங்க மூலையில் என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஆளாளுக்கு ஒவ்வொரு யோசனையை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்படியே போச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
ஆனால் ஐயா கிட்ட எவ்வளோ பேர் எடுத்து சொல்லியிருக்காங்க, இதை செய்யலாம் அதை செய்யலாம், அட்லீஸ்ட் ஓரளவு உங்களோட இதை மட்டும் பார்க்காதீங்க, நம்மளையும் கொஞ்சம் பாருங்க, ஒட்டு மொத்தமாக ஒன்று சேர்ந்து இருந்தால் தான் நம்மெல்லாம் கட்சி, இல்லைன்னா நம்மளையெல்லாம் வந்து பச்சி மாதிரி ஆகிடுவாங்க, நசுக்கி போட்டுருவாங்க, சொன்னா கேளுங்கன்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஐயா அதை விட்டு கொடுக்குற மாதிரி எந்த இடத்துலையும் தெரியலை. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்போ அதுக்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணாதான் உண்டுன்னு வச்சுங்களேன், வந்துருச்சு. இந்த ஒரு வருஷம் தான், அடுத்த ஒரு வருஷம் தான் டைமு. ஏன்னா இந்த இடத்துல தான் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிக்கணும், அந்த கட்டாயத்தில் இருக்காங்க. எலெக்ஷனில் எப்படி ஜெயிக்கிறது? இப்போ இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம் ஐயா எடப்பாடியாக இருக்குது. இதுக்கு அவர் எப்படி பதில் சொல்லுவாருன்றது அவருக்கே தெரியாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு அவர் சொல்லிட்டு இருந்தவர் கடைசி நேரத்தில் எலெக்ஷனில் காலே வைக்காத அளவுக்கு ஆயிட்டாப்புல. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகத்தான் இந்த செயற்குழு மீட்டிங். என்ன நட்டம், என்ன லாபம், எங்கே நம்ம மேலே இருக்கோம், எதில் நம்ம கீழே இருக்கோம். ஆனால் அவங்க எல்லாரும் இப்போ சொல்கிறது, அதாவது நீங்கள் ஒட்டு மொத்தமாக சொல்லுவாங்க, ஏன் அண்ணன் rb udhayakumar, sellur raju அவங்களே வந்து சாட மாடையாக வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன தான் பண்ண சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் என்ன பண்ண முடியும், எங்களால் வேலையை தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே என்ன எங்கள் கையிலையா இருக்குது? இந்த டாக்டர்லாம் சொல்லுவாங்கல்ல, எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குவான், எங்களால் ஒரு அளவு தான், இதுக்கு மேலே எஸ்டிமே எங்களால் ஒர்க் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வெளிப்படையாகவே பேசிட்டாங்க. ஏன் நம்ம அடி வாங்குறோம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருந்த தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிப்பேன்னு நீங்கள் நம்புறது? ஒரு இடத்துல மட்டும் அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துலையாவது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? நீங்கள் சொல்றீங்களே எங்களை இந்த இடத்துல யாரும் அசைக்கவே முடியாது, இடிக்க முடியாதுன்னு, ஒட்டு மொத்தமாக தர மட்டம் ஆக்கிட்டாங்க. பொல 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 பொலன்னு உதிர்ந்து போச்சு. அந்த உள்ளுக்குள்ள இடத்துல எந்த இடத்துல நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த இடத்துல நீங்களாம் ஒரு ஆளே இல்லைன்னு அவங்க சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பின்னாடி போய் நில்ராஜான்ட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இப்போ இது எல்லாம் தான் சேர்ந்து வருது. இன்ஃபேக்ட்டு மணி பிரதர்ஸே சில பல வேலைகளை பார்க்குறதா சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவ் அந்த இதெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இப்படியெல்லாம் இருந்தால் கட்சி நடத்த முடியாதுன்னு எடுத்து சொல்லுங்கய்யா, நாங்கள்லாம் சொன்னால் கோவப்படுறாரு, ஏதோ அவங்க உள்ளே வர்றது வந்து நாங்கள்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் வேற வழி இல்லை, ஏதாச்சும் பண்ணிதான். இப்போ ஒன்று ஐயா ஓபிஎஸ் சின்னம்மா ரெண்டு பேரும் உள்ளே வர்றாங்கன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு உள்ளே வர்றாங்கன்னு வச்சுங்க. ஆனால் உள்ளே வந்துட்டா அதுக்கப்புறம் இருக்கிறது ஒன்றா இருக்குமான்றது பெரிய கேள்விக்குரிய. ஒவ்வொன்றுக்கும் உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, கார் பார்க்கிங்கெல்லாம் சண்டை அடிச்சுக்கிட்டாங்கல்ல, அந்த ஒரு டைமில் கார் பார்க்கிங் நடந்துச்சு. முன்னாடி ஐயா காரை வச்சிருக்கா, அவர் கார் விடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஐயா இவர் ஐயா ஓபிஎஸ் இதுக்கு மேலே நடந்த பொதுக்குழுவில் என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவங்களை சசிகலாவை பற்றி என்னென்ன உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க பேசுனாங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதுக்கு மேலே அவங்க உள்ளே வருவாங்களாம், என்னதான் அவங்க சொன்னாலும் தாய் உள்ளம் இது அதுனாலும் அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இது மேற்கொண்டு பெருசு தான் ஆகுமே தவிர இது சரிப்பட்டு வராது. ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ரெட்டை தலைமை எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் அத்தனை பேரையும் ஐயா வெளியில் அனுப்பிச்சார். இப்போ அந்த ரெட்டை தலைமையை மறுபடியும் ஏற்றுக்கிறதுக்கு கட்சி தயாராக இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவங்க வேற வழி இல்லாமல் தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அவங்கள கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சா இந்த நேரத்தில் அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெ நிலைமையே பெருசாக யாராச்சும் ஒருத்தர் தான் உள்ளே இருக்கணுன்றதுல அடியில் இருக்கிறவங்க, அதாவது என்னதான் வந்து ஐயா பேசக்கூடாது செய்யக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் சில பேர் இதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாலும் கீழே இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவன் ஒரு கேள்வி கேட்பால, எதுக்கு நான் வேலை பார்க்கணும், நான் ஏன் இந்த கட்சியில் இருக்கணும், கேவலம் கட்சி மட்டும் வச்சுக்கிட்டு நடத்துறதுக்கு நம்ம லெட்டர் பேடு கட்சியா, நம்ம லெட்டர் பேடு கட்சியா, நம்ம ஒரு காலத்தில் ஒட்டு மொத்தமாக கட்டி ஆண்ட கட்சி இல்லையா, யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு கட்சின்னு வெளியில பெருமையா பேசிக்கிறீங்கல்ல, உங்களையெல்லாம் அசைக்க முடியல, அப்படியே பசஞ்சு பின்னாடி தள்ளிட்டாங்கல்ல. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நாம நல்லா இருக்கோம், நாம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் எங்களால் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு அடியில் இருக்கிற அந்த கேள்விகளும் மேலே ஒட்டு மொத்தமாக இதுக்கெல்லாம் பதிலுக்கு தான் அதை ஒரு பைசல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த செயற்குழு கூட்டம். மேபி ஐயா இதில் வந்து ஷைன் ஆகலாம், இல்லை ஐயாவை ஒரேடியாக வாஷ் அவுட்டும் பண்ணலாம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும். சரிங்கய்யா, உங்களுக்கு முழுக்க முழுக்க நாங்கள் சப்போர்ட்டு தர்றோம், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மேபி ஐயா எடப்பாடி பழனிசாமி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரோட அரசியல் வாழ்க்கையில் கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம். ஏன்னா போன தேர்தலில் எவ்வளவு ஆச்சுன்றது தெரியும். இந்த தேர்தலில் ஒருவேளை போன தேர்தலை விட கம்மியாகவோ இல்லை ரொம்ப டவுனாகவோ ஒரு சீட்டு அதிகமாக எடுத்துட்டாருன்னா ஐயா பொழச்சிட்டார். அதுக்கப்புறம் ஐயா ஒன்று. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐயா முதல்ல இதை இழுத்துட்டு வரணும். உண்மையில ஆட்சியில் இருந்த காலத்தில் கட்சியை காப்பாற்றுனதை விட இப்போ பண்ணுறது தான் பெரிய விஷயம். ஒரு உண்மையிலே இதையெல்லாம் வந்து மக்களுக்கு உள்ளே இருக்கிறவனுக்கு முதல்ல அவங்க மேலே நம்பிக்கை வரணும்ல. இது ஒன்றுமே இடையில ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சின்னதாக அங்கங்கே ஏதாவது தெரிச்சிருந்தா பரவாயில்லையே, பூரா ஒழிச்சிட்டாங்க. எந்த இடத்துலையுமே இவரால் எதுவுமே பண்ண முடியாது, வேஸ்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். போட்டி போட்டு ஸ்ட்ராங்காக நின்று அடித்து தூக்குற அளவுக்காவது இருக்கணுமா இல்லையா? ஆனால் அந்த இடத்துல உண்மையிலே அந்த விக்கிரவாண்டியை விட்டது பல பேருக்கு தொக்கா போச்சு. ஐயா எடப்பாடியாரை வந்து வச்சு செய்கிறதுக்கு இதுக்கு கூட உங்களுக்கு வந்து தெம்பு இல்லையா, இதில் போட்டி போடுறது கூட உங்களுக்கு பலம் இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. பட் வரப்போகிற அந்த செயற்குழு இப்போ நடக்க போகிற அந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடக்க போகிற செயற்குழு கூட்டத்தில் ஐயாவோட தலையெழுத்து மாற்றப்படும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.